நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
முன்னாள் பிரதமர் முஹிதீன் யாசினுக்கு பெர்சத்து கட்சி தொடர்ந்து ஆதரவு. பினாங்கு மாநில ஜசெக கட்சி தேர்தல் முக்கிய புள்ளிகள் போட்டியிடுகின்றனர். அரவிந்த் அப்பலசாமி முயற்சியால் ஹென்ரேட்டா தமிழ் பள்ளிக்கு 2 விவேக தொலைக்காட்சிகள். 2 கைத்துப்பாக்கிகள் போதைப் பொருள் வைத்திருந்த முகமது யூசுப் ரவுத்தர் கைது. பால் ஊட்டப்பட்ட குழந்தை மரணம், தாதியருக்கு ஒரு வாரம் தடுப்பு காவல்.
ஜன விபாவா திட்டத்தின் ஊழல் விவகாரத்தில் முன்னாள் பிரதமர் முஹிதீன் யாசினுக்கு எதிராக 4 குற்றச்சாட்டுகள் நிலைநிறுத்தப்பட்டது. மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பினை தொடர்ந்து பெர்சாத்து கட்சி முஹிதீன் யாசினுக்கு தொடர்ந்து பக்கபலமாக ஆதரவளிக்கும் என்று தெரிவித்துள்ளது.
நீதிமன்றத்தின் முடிவு ஏமாற்றத்தை அளிக்கிறது. இருப்பினும் இந்த நடவடிக்கையால் கட்சியின் போராட்டம் வலுவிழந்து செல்லாது என்றும் முஹிதீன் யாசினுக்கு பெர்சாத்து கட்சி என்றும் துணையாக நிற்கும் என்று பெர்சாத்து கட்சியின் தலைமை செயலாளர் டத்தோஸ்ரீ அம்சா ஜைனுடின் கூறினார். அரசியல் சூழ்ச்சியினால் பெர்சாத்து கட்சி பலவீனம் அடையாது, மாறாக தாங்கள் இன்னும் வலுவாகவும் பலமாகவும் உருவெடுப்போம் என்று அவர் தெரிவித்தார். அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக சட்ட வல்லுநர்களிடம் பெர்சாத்து கட்சி கலந்தாலோசிக்கும் என்றும் அம்சா கூறினார். முன்னதாக முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிதீன் யாசினுக்கு எதிரான 4 அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகளை மேல்முறையீட்டு நீதிமன்றம் நிலைநிறுத்தியது.
பினாங்கு மாநில ஜசெக கட்சியின் தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் 22ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் 32 வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாக பினாங்கு மாநில ஜசெக அறிவித்துள்ளது.
இந்த தேர்தலில் பினாங்கு மாநில ஜசெக துணைத் தலைவர் ஜக்தீப் சிங் டியோ, 2 உதவித் தலைவர்கள் ஜைரி கே ஜொஹாரி, ஸ்டீவன் சிம் ஆகியோர் போட்டியிடும் நிலையில் பினாங்கு மாநில ஜசெக செயலாளர் லிம் ஹுய் இங்கும் போட்டியிட உள்ளார். மேலும் RSN Rayar, Ramkarpal Singh, Datuk Seri Sundararaju Somu ஆகியோரும் போட்டியிடுகின்றனர். பினாங்கு மாநில ஜசெகவை பொறுத்தமட்டில் 32 வேட்பாளர்களில் 15 பேர் அம்மாநிலத்தின் புதிய செயற்குழு உறுப்பினர்களாக நியமிக்கப்பட உள்ளனர். 2024 2027 ஆண்டுக்கான புதிய செயற்குழுவில் அவர்கள் இடம்பெறுவார்கள்.
ஒவ்வொரு தமிழ் பள்ளிகளும் விவேக தொலைக்காட்சிகளை கொண்டிருக்க வேண்டும் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜஹீத் அமிடி விரும்புவதாக அவரின் இந்திய விவகார பிரிவு சிறப்பு அதிகாரி அரவிந்த் அப்பலசாமி கூறினார்.
நாட்டின் உட்புற பகுதிகளில் இருக்கும் தமிழ் பள்ளிகள் தரமான இணைய வசதிகளை கொண்டிருக்கவும், மாணவர்களுக்கு தகவல் தொழில்நுட்பம் தொடர்பான கல்வியறிவு மேலோங்க செய்யவும் விவேக தொலைக்காட்சி வழங்கும் முயற்சிகள் வெற்றி கண்டுள்ளது. இந்நிலையில் கெடா படாங்ஸ்ராயில் அமைந்துள்ள ஹென்ரேட்டா தோட்ட தமிழ் பள்ளிக்கு இரு விவேக தொலைக்காட்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. அரவிந்த் அப்பலசாமியின் பெரும் முயற்சியினால் தற்போது அப்பள்ளிக்கு இரு விவேக தொலைக்காட்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. செயற்கை நுண்ணறிவு, நான்காவது தொழிற்புரட்சி, இலக்கவியல் கல்விமுறை ஆகிய விவகாரங்களை தமிழ் பள்ளி மாணவர்கள் முறையாக தெரிந்து கொள்ள ஏதுவாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கெடாவிலிருந்து ஜோஹர் மாநிலம் வரை தமிழ் பள்ளிகளுக்கு முடிந்தவரை உதவிகள் நல்கப்படும் என்றும் அவர் உத்தரவாதம் அளித்தார். முன்னதாக ஹென்ரேட்டா தோட்ட தமிழ் பள்ளிக்கு வருகை புரிந்த அரவிந்த் அப்பலசாமி பள்ளி ஆசிரியர்களிடமும் மாணவர்களிடம் பேசினார். இரு விவேக தொலைக்காட்சியை வழங்கிய அரவிந்த் அப்பலசாமிக்கு ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், வட்டார தலைவர்கள் அனைவரும் தங்களின் நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
கைத்துப்பாக்கி போதைப்பொருள் வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் குற்றச்சாட்டில் அன்வாரின் முன்னாள் உதவியாளர் முகமது யூசுப் ரவுத்தர் கைது செய்யப்பட்டார்.
கடந்த செப்டம்பர் 6ஆம் தேதி காலை 9:30 மணியளவில் கோலாலம்பூர் போலீஸ் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டதாக அவரது வழக்கறிஞர் ரஃபிக் ரஷீத் தெரிவித்தார். அவர் ஓட்டி சென்ற காரில் 2 கைத்துப்பாக்கிகள், 305 கிராம் போதைப்பொருள் கஞ்சா என நம்பப்படும் போதைப் பொருட்களை போலீசார் கண்டெடுத்தனர். இதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட யூசுப் செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். ஆபத்தான போதைப்பொருள் சட்டம் 1952 கீழ் நடத்தப்பட்ட விசாரணைக்கு உதவுவதற்காக யூசுப் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். அதற்கு முன் யூசுஃபை ஆயுத சட்டம் 1960 கீழ் காவலில் வைக்குமாறு போலீஸ் அனுமதி கோரியதாகவும், ஆனால் நீதிமன்றத்தால் அது நிராகரிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
பால் ஊட்டப்பட்ட கைக்குழந்தை மரணமடைந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட தாதியருக்கு ஒரு வாரம் தடுப்பு காவல் விதிக்கப்பட்டது.
தனிமைப்படுத்தப்பட்ட மையத்தில் நேற்று ஒரு மாத குழந்தை உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் 20 வயதுடைய தாதியர் கைது செய்யப்பட்டார். கைதான அவர் இன்று காலை கொத்தாபாரு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். குழந்தைகள் சட்டம் 2001 பிரிவு 31(1)(a) கீழ் விசாரணைகளை மேற்கொள்ள அனுமதிக்குமாறு மேஜிஸ்ட்ரேட் இம்ரான் ஹமீத் உத்தரவிட்டார். சம்பந்தப்பட்ட தாதியருக்கு எதிராக அடுத்த செவ்வாய்க்கிழமை வரை காவலில் வைக்க உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.